இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் மணி பிடிக்கும் பருவம் பாசனம் செய்வதை ஒத்திவைக்குமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதிகப்படியான நீர் தேங்காமல் இருக்க போதுமான வடிகால் வசதி அமைக்கவும். பருத்தியில் காய் வெடித்தல் பருவம் மழைக்கு வாய்ப்பு உள்ள காரணத்தால் வெடித்த பருத்தியை அறுவடை செய்து பஞ்சில் ஈரப்பதம் அதிகரிக்காமல் இருக்க பாதுகாப்பான இடத்தில் வைக்கவும். எலுமிச்சையில் மழைக்கு வாய்ப்பு உள்ள காரணத்தால் முதிர்ச்சி அடைந்த பழங்களை அறுவடை செய்து பாதுகாப்பான இடத்தில் வைக்கவும். செடிகளைச் சுற்றி மூடாக்கு அமைத்து மழை நீரை சேமிக்கவும். கொய்யாவில் காய் பருவம் மழைக்கு வாய்ப்புள்ள காரணத்தால் முதிர்ச்சி அடைந்த பழங்களை அறுவடை செய்து பாதுகாப்பான இடத்தில் வைக்கவும். செடிகளைச் சுற்றி மூடாக்கு அமைத்து மழை நீரை சேமிக்கவும். தென்னையில் அனைத்து பருவத்திலும் தற்போது நிலவும் வானிலைக்கு ரூகோஸ் வெள்ளை ஈக்களுக்கு சாதகமாக உள்ளது. என்கார்சியா ஒட்டுண்ணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நீர் மைதா கரைசல் தெளிப்பாக தெளிக்கவும். மஞ்சள் குச்சி பொரியையும் வைக்கவும். வாழையில் அனைத்து பருவத்திலும் வாழை சேதமடையாமல் தவிர்க்க விவசாயிகள் வாழை மரத்திற்கு மண் அணைத்து நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கால்நடைகளுக்கு காற்றின் ஈரப்பதம் அதிகமாக தென்படுவதால் நோய் பரவ வாய்ப்புள்ளது. சூரிய உதயத்திற்கு பின் மேய்ச்சலுக்கு செல்லவும், அதாவது அதிகாலையில் மேய்ச்சலுக்கு செல்வதை தவிர்க்கவும்.